சஹாபாக்கள் மறுமைக்கு அனுப்புவதில் போட்டி போட்டுக் கொண்டிருந்தார்கள். சதக்காவில போட்டி போட்டார்கள், இல்முல போட்டி போட்டார்கள், இபாதத்துல போட்டி போட்டார்கள். அங்க அனுப்புவோம், அங்க அனுப்புவோம் சொல்லி. அது யகீன் அங்கதான் போகுதுன்னு சொல்லி. நாங்க எங்களை அக்கௌண்ட்டுக்கு காசு முடக்கில போட்டுட்டு வந்து யோசிப்போமா, பத்து லட்சம் ரூபாய் காசு கொடுத்துட்டு வந்தேன் பேங்கில், என்ன செஞ்சானே தெரியாது, இல்லை எப்படி கொடுத்தீங்க, உங்களுடைய நம்பர் தானே, உங்களுடைய அக்கௌண்ட் தானே, ஓ எல்லாம் சரிதான், அவன் கையிலான கொடுத்து வந்து என்ன அதை ரிசிப்ட் தானே, பில் தானே, ஓ எல்லாம் இருக்குதான் என்ன என்ன சொல்லுவோம், அவன் புத்தி என்ற விஷயமா எனக்கு ஒன்றும் பகுதியா இருக்கு, அல்லது புத்தி இல்லையா. நாங்க பத்து லட்சம் ரூபாய் பத்து கோடி கொடுத்தாலும் நிம்மதியா இருப்போம், பதிக்கிருக்கு, என் அக்கௌண்ட் இருக்குது, என் கணக்கில் இருக்குது, எனக்குத்தான் இருக்குது. அது வீட்டை வைக்கிறதை விட அங்கே வைக்கிறது பாதுகாப்பு அப்படின்னு இருப்பேன். எனக்கு தெரியும் அது அங்க இருக்குது, கிடைக்கும். இதை விடவும் சஹாபாக்கள் எங்கட கையில இருக்கிறத விடவும் அல்லாஹ்வுடைய கையில இரு கொடுப்போம், அது அப்படியே கிடைக்காது. ஃபயுதாஇஃபுஹு, அல்லாஹ் பன்மடங்காக பன்மடங்காக ஆக்கி தருவான். அது பத்து மடங்காக்கி தருவான், அது எழுநூறு மடங்காக்கி தருவான், ஏழு லட்சம் மடங்காக்கி தருவான், நாற்பத்தி ஒன்பது கோடியாக்கி தருவான், அங்கால கணக்கில்லாமல் ஆக்கி தருவான். அஜ்ரன் அதிகமா, அது எண்ணிக்கை கிடையாது, அது என்னன்னு சொன்னீங்களா? சாதாரண அமலுக்கு பத்தாக மாத்தி தருவான். அதான் அப்புறம் அப்படியே கூடி கூடி ஒவ்வொரு மடங்கு வந்து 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 தாவத்துக்கு வரைக்கில அஜ்ரன் அதிகமா கணக்கு போட இயலாதுன்னு வருவாங்க. அதனால சஹாபாக்கள் முடிவெடுத்தாங்க, அங்க அனுப்புவோம், மாத்தி மாத்தி அனுப்புவோம், இந்த பணத்தை ஆகிரம ஆகிறதுக்கு மாத்தி அனுப்புவோம், இந்த காலத்தை அனுப்புவோம், இந்த நேரத்தை அனுப்புவோம், எப்படி அனுப்பி கொண்டே இருந்தார்கள். அதுல போட்டி போட்டுக் கொண்டே இருந்தார்கள். கவலைப்படல, கையில் உள்ளது இல்லாம போயிட்டேன்னு கவலைப்படல. ஆயத்திறங்குது, முதல்லதை குறிதுவாக கர்தல் ஹசனா, கடன் கொடுக்க அல்லாஹ் கடன் கேட்கிறான், கடன் கொடுக்கிற யாருக்கு? அல்லாஹ் கடன் கேட்கிறான், கடன் கொடுக்கிற யாருக்கு? ஏன் அப்படி கேட்கிறான்? கடன் என்பது கட்டாயம் திருப்பி கொடுக்கப்படும். அதான் மக்களை தீனிக்கு செலவழிங்க, அது கட்டாயம் திருப்பி தரப்படும். ஏ கடனை போட நீ பெய்த்து நினைக்க வேணாது, அது திருப்பி வாரதுதான் அது.
அதுக்கும் சஹாபாக்கள் வரலாறுடைய உதாரணங்கள் நிறைய இருக்குது. கொடுத்தாங்க ஒரு காலம், பின்னால வந்து கொண்டே இருந்தது, வந்து கொண்டே இருந்தது. கஷ்டமான காலத்துல கஷ்டப்பட்டு இருந்த கொடுத்தாங்க. பிறகு அடுத்த அவங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. வந்து கொண்டே இருந்தது, வந்து கொண்டே இருந்தது, தலைக்கு மேல வந்து கொண்டே இருந்தது. அதுதான் கடன். நீ கொடு, பிறகு நான் தந்து கொண்டே இருப்பேன். ஒரு சாமி வந்தார், சொன்னா யார் சொல்றதா இந்த தோட்டத்தை தந்துட்டேன், நல்லா கடனா கேட்கிறேன் தந்துட்டேன். போய் தோட்டத்துக்கு வெளியில நின்று தோட்டத்துக்கு உள்ளுக்குள்ள ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டை விட்டுட்டு கொடுக்கல, வீட்டையும் சேர்த்து மொத்தமா கொடுத்துட்டார். மனைவியை கூப்பிட்டா, வீட்டையும் தோட்டத்தையும் சேர்த்து அல்லாவும் கடனா கொடுத்துட்டேன், நீ வெளியில வாண்டு வெளியில அது உள்ளுக்கு போகலையே, கொடுத்தாச்சு, நான் உள்ளுக்கு போவே இல்லாது, இன்னைக்கு உள்ளுக்கு இருந்து வெளியில வர்றதா, வெளியில இருந்து உள்ளுக்குள்ள போவே இல்லாது. மனைவி அடுத்த கேள்வி கேட்கல. எங்கட மனைவின்னு நாங்க அப்படி செய்ய மாட்டோம், செஞ்சாலும் எங்களை மனைவி ஆயிரம் கேள்வியே கேட்பான். எதையும் சேர்த்தா கொடுத்தீங்க, எல்லாத்தையுமா கொடுத்தீங்க, வீட்டையும் சேர்த்தா கொடுத்தீங்க, ஏன் அப்படி கொடுத்தீங்க, எனக்கு ஒரு வார்த்தை வந்து பேசிட்டு கொடுத்தீங்களாமே, ஏன் அவசரப்பட்டீங்க, கொஞ்சம் யோசிச்சு கொடுத்தீங்களாமே, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குவா என்று எவ்வளவோ பேசிட்டு வந்திருக்க மாட்டேன் வெளியில. ஆனால் அவர்கள் தீனில் எவ்வளவு வேகமா போனார்களோ மனைவியை கூடவே கூட்டிக் கொண்டு போனார்கள். மனைவி என்று நீ கிட உனக்கு தீன் தேவையில்லை, நான் போறேன்னு போகல. அப்படி போற நேரத்தில் தான் எங்களை தீனுடைய வேகத்துக்கு மனைவி தடையா இருப்பான். அவனுக்கு விளங்காது, நான் விளங்கப்படுத்தல, விளக்கம் கொடுக்கல. சஹாபாக்கள் எவ்வளவு தீனை எடுத்தாங்களோ அப்படியே மனைவி கொடுத்தாங்க. எவ்வளவு விளங்கினார்களோ அவ்வளவு மனைவிக்கு விளங்கப்படுத்தினாங்க. எவ்வளவு தயாரோ மனைவி அவ்வளவு தயார். அதனால யோசிக்கல மனைவி என்னைக்கு எந்த யோசனை எதுவோ அதான் என் மனைவியிலே யோசனை, எந்த முடிவு எதுவோ அதான் என் மனைவியிலே முடிவு, என்னுடைய சிந்தனை எதுவோ அதான் என் மனைவி. ஏன் அப்படிதான் ரெண்டு பேரும் சோடியாக போய்கொண்டே இருக்கிறார். ஆகிரத்தை நோக்கி பயணம். நாம் பயணத்தில் போய்கொண்டிருக்கிறோம். உலகத்துல மதிமை எங்க? மனைவி எதுக்கு சொன்னார், ரபிகத்தி திஜாரா, ரபிகத்தி திஜாரா, லாபமான வியாபாரம், லாபமான வியாபாரம். என்னது? இருந்த வீட்டையும் பறிகொடுத்து வெறுங்கையா ரோட்டுக்கு போறது இருக்குது, அதுக்கு பேர் லாபமான வியாபாரம். அதுக்கு பேர் லாபமான வியாபாரம். என்ன விளக்கம் இது? இது என்ன விளக்கம் என்றால் துனியாவை மாத்தி மாத்தி ஆகிரத்துக்கு அனுப்புகிறது, அங்கு போய் நிரந்தரமா அனுபவிக்கிறது.
அப்படி அனுப்புறதுல இதுதான் பாக்கியம். பார்த்து கொண்டே இருக்கிற மௌத்து வரை எந்த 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 அதுதான் பாக்கியம் என்ற ஒரு ஏமாற்றத்தில் வாழ்க்கை வாழ்க்கை இருக்குது. ஒன்றிலே கை வைக்கக்கூடாது. சில காசு மாத்த பையனே மாத்திரா செலவழிஞ்சு வைக்கிறோம். அதனால நூறு ரூபா காசு வாங்கலேன், என் கூட இல்லையா, எனக்கு ஐயாயிரம் வச்சு மாத்திரா செலவழிக்கிறோம். அதனால அவனுக்கு நூறு ரூபா வாங்கி கொடுக்குறது பிறகுதான் ரேட். காசுல கை வைக்க பயம் முடிஞ்சிடும் போயிடுச்சு. அதை அப்படி பேங்கில் எடுக்க பயம், எடுத்தா முடிஞ்சிருமோன்னு சொல்லி அப்படி சேர்த்து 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 வச்சு இது எந்த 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 இன்னும் இருக்கு இன்னும் இருக்கு அங்கேயும் இருக்கு இங்கேயும் இருக்கு என்று இருந்தவர்கள் வெறுங்கையாக மறுமையை முன்னோக்கி போவார்கள். அங்கதான் மலக்குகள் சொல்வார்கள், நீங்க வந்து அனுப்பலையே, இங்கே உடையெல்லாம் வாங்கானே இருக்கு, உங்களோட சாமான் எல்லாம் துனியாவே உங்களோட ஊர்ல இருக்கு, எங்க உங்களோட சொத்தெல்லாம் அவங்களோட சொத்தெல்லாம் அவங்களோட துனியாவில் இருக்கு. அவ சுவர்க்கத்துல ஒன்றும் இல்லையே. எங்களை ஏதாவது அனுப்பியிருந்தா தானே இங்கே நாங்க மாட்டிக்கிட்டு இங்க இடம் பிடிச்சு வச்சிருப்போம். நீ ஒன்றும் அனுப்பலையே நீங்க, அதனால ஒன்றும் இல்லை ஆங்கில போக சொல்லப்படும். அப்போதான் போகின்ற பொழுது சொல்வார்கள், லவ் குன்னா நஸ்மஉ அவ் நாகிலு மா குன்னா ஃபி அஸ்ஹாபி ஸகீர். இதெல்லாம் விளங்கப்படுத்திக்கப்பட்ட உலகத்தில் நாம கேட்கலையே, நாம கேட்டதான் கதை வேறது. என்ன கேட்டது? துனியால எப்படி முன்னேறது, துனியால எப்படி முன்னேறது, இன்னும் எப்படி சொத்து சேர்க்கிறது, இன்னும் எப்படி பிரபல்யமாகிறது, இன்னும் எப்படி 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 போறது, அது அதுதான் கேட்டுக்கிறீங்க. அதுக்கு தான் காது கொடுத்தது. இதுக்கெல்லாம் காது கொடுக்கலையே, இதுக்கெல்லாம் காது கொடுக்கலையே. இதுக்கெல்லாம் காது கொடுக்காத முசீபத்து எப்ப அவங்களுக்கு கண்ணுக்கு அவங்களுக்கு தெரியுதோ அப்ப அவங்களே சொல்லுவார்கள், லவ் குன்னா நஸ்மஉ. உலகத்தில் நடந்த தீனுடைய மஜ்லிஸ்கள்ல கொஞ்சம் காது கொடுத்து கேட்டிருந்தால், அவ் நாகிலு அல்லாஹ் அந்த புத்தியை கொஞ்சம் பயன்படுத்தி என்ன செய்வோம் யோசிச்சு வாழ்ந்திருந்தால் மா குன்னா ஃபி அஸ்ஹாபி சகீர், சகீர் என்ற நரகத்தை வந்திருக்க தேவையில்லையே சொல்வார்கள். நீ காது கொடுக்கவும் இல்லை, புத்தி கொடுக்கவும் இல்லை. காது கொடுத்தது வங்கால, புத்தியை கொடுத்தது வங்கால. உங்களோட காதை கொடுத்தீங்க அங்கால, ஒன்று கூதவாத பேச்சுக்கு அதுதான் காதை கொடுத்த உடனே நீங்க உங்களோட புத்தியை கொடுத்ததும் இந்த ஏமாத்தமான பேச்சுக்கு தான் புத்தியை கொடுத்தீங்க. இங்க புத்தியும் கொடுக்கல, காதையும் கொடுக்கல. முடிவு சகீர் என்ற நரகத்துக்குள்ள வச்சுதான் விளங்க வரும்.